அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ஸ்கூல் டே மார்னிங். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு சேட் நியூஸ், இன்பாவினுடைய கிளாஸ் டீச்சர் வந்து ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க. பசங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா தான் மெசேஜ் வந்துச்சு. ஒரு 9:30க்கு வந்துச்சு. இதன் காரணமாக நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் இல்லை அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டோம், என்ன பண்ணுறதுனே தெரியாம. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ கைண்ட், அவ்வளோ ஹம்பிளானவங்க. அவங்க இருக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த டேர்ம்க்கான மீட்டிங் அவங்க கூட நான் முடிச்சுட்டு வந்தேன். மார்னிங் வந்து இன்பா கிட்ட இதை சொன்னப்போ ரொம்ப அழுதான். எனக்கு அவங்கள பார்க்கணுன்னு சொன்னான், ஃபோட்டோ இருந்தால் காமிங்கன்னு சொன்னான். எதுவும் இல்லைடா, நீ அழுகிறதுனா நல்லா அழு, அம்மாவை ஹக் பண்ணிக்கோ, நம்ம நாளைக்கு மார்னிங் போய் நல்லா ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து எனக்கு லாலிபாப்பும் எனக்கு ஃப்ளவர்ஸும் வாங்கி கொடுக்குறியான்னு கேட்டான். அதனால் நெக்ஸ்ட் டே மார்னிங் போய் அவன் கேட்ட மாதிரியே எல்லாம் செஞ்சாச்சு. இது வந்து ஒரு சடன் டெத். அதனால வந்து இந்த இயர் எண்டுக்கான பிளான், நெக்ஸ்ட் இயர்க்கான பிளான் எதுவுமே அவங்க முடிக்கல. அவங்களுடைய அன்பான குழந்தைங்க கிட்ட ஒரு பாய் கூட சொல்ல முடியல. லைஃப் முடிஞ்சிருச்சு. நமக்கு தெரியலல்ல எந்த மாதிரியான பேட்டில்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. அதனால ஒரு சின்ன ரிமைண்டர், முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்ட கைண்டாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். ஏன்னா கைண்ட்னஸ் காஸ்ட் நத்திங், ஆனால் that means every thing. மீண்டும் பார்க்கலாம்.